அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற திருக்குறள் அதிகாரம் 76, பொருள் செயல் வகை. பணத்தை எவ்வாறு ஈட்ட வேண்டும், அதை எவ்வாறு செலவு செய்ய வேண்டும், பணம் இல்லாமையால் என்ன இழிவு ஏற்படும், பணம் இருப்பதால் என்ன உயர்வு ஏற்படும் என்பவற்றை தெளிவாக வள்ளுவர் நமக்கு கூறுகின்றார். தொடர்ந்து கேளுங்கள், பயன் பெறுங்கள். குறள் எண் 1. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லது இல்லை பொருள். ஒரு பொருளாக மதிக்க தகுதி இல்லாதவரையும் கூட யாவரும் மதிக்குமாறு செய்ய வல்லது பொருள். அதனால்தான் அதைவிட சிறந்த பொருள் வேறு எதுவுமில்லை என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் எண் 2. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. செல்வம் இல்லாதவரை எல்லோரும் இகழ்ந்து பேசுவர், செல்வம் உடையவரை எல்லோரும் மதித்து கொண்டாடுவர். குறள் எண் 3. பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணியதேத்துச் சென்று. செல்வம் என்னும் அணையா விளக்கு அதனை உடையவர் நினைக்கும் இடத்திற்கெல்லாம் சென்று வர அவருக்கு துணையாக இருந்து துன்பத்தை போக்கும். செல்வம் என்ற ஒரு பொருள் நம் கைவசம் இருந்தால் நாம் எண்ணியதையெல்லாம் முடிக்கலாம் என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் எண் 4. அறன் ஈனும் இன்பம் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். ஒருவர் முறையான வழியில் தீமையின்றி சம்பாதித்த பொருளானது அவருக்கு அறத்தையும் கொடுக்கும், இன்பத்தையும் கொடுக்கும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் எண் 5. அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரளவிடல். அருளும் அன்புமின்றி வந்த பொருளால் ஏற்படும் முன்னேற்றம் ஏற்புடையதாக இருக்காது, அது தீமையையே தரும். ஆகவே நல்ல வழியில் பொருளை ஈட்ட வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் எண் 6. உருபொருளும் உல்குபொருளும் தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள். வரியாக வந்த பொருளும் சுங்கமாக வந்த பொருளும் பகை அரசரை வென்று பெற்ற பொருளும் ஆகிய இவை அனைத்தும் அரசனுக்கே உரிய பொருள்கள் என்று வள்ளுவ பெருந்தகை குறிப்பிடுகின்றார். குறள் எண் 7. அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு.
குழவி என்றால் குழந்தை என்று பொருள். அன்பு பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை வளர வேண்டுமே என்றால் செல்வம் என்ற வளர்ப்புத்தாய் வேண்டும். செவிலி என்றால் வளர்ப்புத்தாய். ஆகவே அன்பு பெற்றெடுத்த குழந்தையாகிய அருள், அதை வளர்ப்பது செவிலித்தாய் என்று சொல்லக்கூடிய செல்வம் என்று வள்ளுவர் மிக அற்புதமாக கூறுகின்றார். குறள் எண் 8. குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன் கைத்தொன்று உண்டாகச் செய்வான் வினை. ஒரு உயரமான குன்றின் மீது நின்று கொண்டு யானை போரை ஒருவர் காண்கின்றார் என்றால் அவருக்கு எவ்வித பயமும் இருக்காது. அதுபோல கையில் பணத்தை வைத்து கொண்டு செய்யும் எந்த ஒரு செயலும் செய்பவருக்கு பயத்தை ஏற்படுத்தாமல் ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும். குறள் எண் 9. செய்க பொருளை செறுநர் செருக்கறுக்கும் எஃகு அதனில் கூரியது இல். நிறைந்த செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும். அதை போல பகைவரின் கர்வத்தை அழிக்கக்கூடிய கூர்மையான ஆயுதம் வேறு ஒன்றும் இல்லை என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் 10. ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. உயரிய வழியில் செல்வத்தை மிகுதியாக சம்பாதிப்பவருக்கு மற்றுமுள்ள அறம் இன்பம் ஆகிய இரண்டும் ஒரு சேர கைகூடும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். ஆகவே பொருளினை மிக நல்ல வழியில், நேர்த்தியான வழியில் சம்பாதித்து அதை மற்றவருக்கு பயன்படும் வகையில் உதவி வாழ்க்கையின் எல்லா அறங்களையும் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.